Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எஸ்பெஷலி ஆண்களினுடைய இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளுக்கு நிறைய முறையில் பதில்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேரினுடைய ஃபேவரட்டான சேனலாக நம்மளுடைய சேனல் இருக்குது. குறிப்பாக திருமணம் ஆன இளைஞர்கள் மற்றும் திருமணம் ஆக போகிற இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய சேனலாக நம்மளுடைய சேனல் இருக்குது. கண்டிப்பாக இது நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா இல்லறம், கலவி, தாம்பத்தியம் இதை பற்றியெல்லாம் பேசும்போது ஃபஸ்ட்டு நாகரீகமாக இருக்கணும், ரெண்டாவது முகம் சுளிக்காதவாறு இருக்கணும், அடுத்தது ரியாலிட்டியை பேசணும். இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு இல்லாமல் ரியாலிட்டியை பேசணும். இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு சேனலாகவும் வீடியோக்களாகவும் நம்மளுடைய சேனலும் வீடியோவும் இருக்கு. அதன்படி இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, நிறைய ஆண்களினுடைய ஒரு குழப்பத்துக்கான தீர்வை தான் நான் சொல்ல போறேன். என்னங்க குழப்பம்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, திட்டத்தட்ட 70% ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனக்குழப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களினுடைய அந்த அந்தரங்க உறுப்பு ரொம்ப சிறியதாக இருக்கிறது அப்படிங்கிற ஃபீலிங்ல அவங்க இருக்கிறாங்க. ஆண்களினுடைய மர்ம உறுப்பு சின்னதா இருக்குங்கிற ஃபீலிங்லையும், அந்த சின்னதா இருக்குங்கிற காரணத்தினால அவங்களால சரியாக கலவியில் ஈடுபட முடியவில்லை அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனையிலையும் இருக்கிறாங்க. அதுக்குரிய தீர்வை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கம்பேரிசன்லேயே சில மனநிலைகள் இருக்கு. என்னன்னா, அவங்களுக்கு பெருசா இருக்கு, நமக்கு சின்னதா இருக்கு, பார்ப்போம் இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தா கூட நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றது ஒரு கேட்டகரி. இன்னும் சில பேர் இருக்காங்க, எனக்கு பெரிதா இல்லை, அதனால என்னால் ஒரு இல்லறத்துல ஈடுபடவே முடியலைங்கிறது ரெண்டாவது கேட்டகரி. இந்த ரெண்டாவது கேட்டகரி தான் ரொம்ப டேஞ்சர். என்னன்னா, அவங்க தனக்குத்தானே ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடைய பார்ட்னரோட அவங்க சரியானபடி இல்லறத்துல ஈடுபடாம இருப்பாங்க.
இந்த நிலை மாறணும். அனைவருமே ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடணும். அதற்கு எந்த விதமான ஒரு தடைகளும் வரக்கூடாது. அதில் முத தடையே ஆண்களுடைய அந்த உறுப்பு தான். அதை வச்சு தான் ஆண்கள் பேசுவாங்க. அதான் ரிப்போர்ட் படி, சர்வே ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, 100ல் 70% ஆண்களுக்கு அந்த மனக்குறை இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெரிதாக இருந்திருக்கலாமோங்கிற மனக்குறை இருக்கு. இதான ரியாலிட்டி பேசலாம். அதே நேரத்தில் ரொம்ப சின்ன சைஸாக இருக்கக்கூடிய ஆண்களினுடைய அந்த குறியையும் உடனடியாக பெரிதாக மாற்றுவதற்குண்டான டெக்னிக் என்ன, மருந்துகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். பதிவை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், மனித உடலினுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் சதையாலும் நரம்புகளாலும் எலும்புகளாலும் உருவாக்கப்பட்டது. அதுக்கு எல்லா உறுப்புகளுமே விதிவிலக்கல்ல. அதன்படி ஆணினுடைய அந்தரங்க உறுப்பும் சதையாலும் நரம்புகளாலும் இரத்த குழாய்களாலும் உருவாக்கப்பட்ட கை, கால், மூக்கு, கண், வாய், காது இந்த மாதிரியான ஒரு உறுப்பு தான். சரிங்களா? எப்படி நம்ம கை சின்னதாக இருந்தால் பெரிது பண்ண முடியாது, கண்ணு உருண்டையாக இருந்தால் சின்னது பண்ண முடியாது. இப்படி ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் அதனுடைய வடிவமைப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு. ஷேப்ஸ் அப்படின்னு சொல்றது, குரோத் வளர்ச்சி அப்படின்னு சொல்றது. இதை செயற்கையாக மாற்றணும்னா அறுவை சிகிச்சை மட்டும்தான். இப்போ ஒருத்தரோட முகம் இருக்கு, இந்த முகத்தை மாற்றணும்னா அந்த க்ரீமை தடவுங்க, இந்த கஷாயம் குடிங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அறுவை சிகிச்சை பண்ணி மாற்றலாம். ஆனால் அதனுடைய சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகள் ஏராளம். அதே மாதிரி தான் ஒரு ஆணினுடைய அந்தரங்க உறுப்பை பெரிது பண்றதுங்கிறது கண்டிப்பாலும் அறுவை சிகிச்சையால் மட்டும்தான் முடியும். உடனே கேட்ட உடனே அறுவை சிகிச்சைக்கு போகலாமா அப்படின்னு கேட்டா, அறுவை சிகிச்சை என்பது பயங்கரமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இதை மருத்துவர்களே சொல்லுவாங்க. எடுத்தோடனே அறுவை சிகிச்சை பண்ணிட மாட்டாங்க. 1% ஆண்களுக்கு மட்டும், உலகளாவிய மக்கள் தொகையில் 1% ஆண்களுக்கு மட்டும் சிறுத்த உறுப்புங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறக்கும் பொழுதே அந்த குழந்தை சிறிய உறுப்போடு பிறக்கும். இதை பிறக்கும் போதே டாக்டர் கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, இது மாதிரி உங்கள் குழந்தைக்கு இந்த ஒரு மெடிசன் ப்ராப்ளம் இருக்குது, மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட வயது வந்த வேண்டி அந்த குழந்தைக்கு சர்ஜரி பண்ணி உறுப்பை பெரிது பண்ணலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அறுவை சிகிச்சை. மற்றபடி நார்மலாக இருக்கக்கூடிய எந்த ஆணுக்கும் மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை பரிந்துரைப்பது இல்லை.
ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி கடுமையான பக்க விளைவுகள் இதில் இருக்கு. இந்த அறுவை சிகிச்சை பண்ணனாலும் பிரம்மாண்டமான உறுப்பினெல்லாம் அடைய முடியாது, ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனான உறுப்பு அடையலாம். அதனால் நார்மலான பீப்புள்ஸ் இந்த வீடியோ பார்க்கறதுல நான் சொன்னேனே, உலகளாவிய மக்கள் தொகையில் 1% மக்களுக்கு தான் இந்த பிரச்சனை. மீதி இருக்க 99% மக்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது. அவங்க இருப்பதை முதல்ல பார்த்து திருப்தி அடைஞ்சுக்கணும். சில உண்மைகளையும் தெரிந்து கொள்ளணும். இதை யாரும் சொல்றதில்ல. நம்ம சேனல் வந்து இவ்வளவு குறுகிய காலத்துல மக்கள் மத்தியில இவ்வளவு பாப்புலர் ஆயிருக்குது அப்படின்னா நாம உண்மையை சொல்றது தான் காரணம், ரியாலிட்டியை சொல்றோம். அதன்படி பார்த்தோம்னா ஒரு பெண்ணினுடைய உச்சகட்டத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண் உச்சத்தை அடையறதுக்கும் ஒரு பெண் உச்சத்தை அடையறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ஆண் உச்சத்தை அடையறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள இருந்தா போதும். ஆனா ஒரு பெண் உச்சத்தை அடையறதுக்கு 10 இருந்து 14 நிமிடங்கள் தேவைப்படும். ஆணை விட 3 மடங்கு 2 மடங்கு ஜாஸ்தி. ஆணை விட 2 மடங்கு அளவுக்கு பெண்ணுக்கு நேரம் தேவைப்படுது. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு ஆணால அவ்வளவு நேரம் ஒரு 15 நிமிஷம் அவனோட உறுப்பை பயன்படுத்தி கலவியில் ஈடுபட முடியுமா ஒரு பெண்ணோடு அப்படின்னு கேட்டா it's impossible அப்படின்னு சொல்றது. அப்படியே ஈடுபட்டாலும் ஒரு டைம் ஈடுபடுவீங்க, 2 டைம் ஈடுபடுவீங்க, வாழ்நாள் முழுவதும் அப்படி ஈடுபடவே முடியாது. அப்போ என்ன தெரியுது? ஆணினுடைய உறுப்பு என்பது ஒரு பெண்ணை உச்சகட்டத்தை அடைய வைக்காது. ஒரு பெண்ணை உச்சகட்டம் அடையறதுக்கு ஆண்களினுடைய அந்த புற விளையாட்டு தான் தேவைப்படுது. புற விளையாட்டுனா ஃபோர் பிளே அப்படின்னு இதுக்கு பேர் ஆங்கிலத்தில். கலவிக்கு முன்னையதான சில சில்மிஷ விளையாட்டுகள், கொஞ்சுதல், முத்தமிடுதல், கட்டி அணைத்தல், காதல் சொற்களை பேசுதல். வாக்ஷாயனருடைய கூற்றின்படி வெறும் முத்தத்தை மட்டுமே வைத்து ஒரு பெண்ணை உங்களால் திருப்தி அடைய வைக்க முடியும். வெறும் முத்தம், அது மட்டுமே, ஒரு முத்தத்தை வச்சே பெண்ணை திருப்தி உச்சத்தை அடைய வச்சிடலாம். அது எல்லாமே டெக்னிக் ஆண்கள் கிட்ட தான் இருக்கு. இப்போ ஆண்கள் பார்த்தீங்கன்னா பெண்களை திருப்தி படுத்தணும்னா ஃபோர் பிளேவில் நிறைய கவனத்தை செலுத்தி நேரத்தை கூட்டி கடைசி ஒரு 5 நிமிஷம் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டாங்கன்னா பெண்கள் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. இந்த ட்ரிக் பல ஆண்களுக்கு தெரியாது. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஆணுடைய உறுப்பு பெண்ணை ஒருபோதும் உச்சத்தை அடைய வைக்க முடியாது. அதுவும் ஒரு உச்சத்தை அடைய பயன்படும் ஒரு டூல்.
அப்படி எடுத்துக்கலாமே தவிர அதை பயன்படுத்தி மட்டும்தான் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும்னு இல்லை. என்ன சொல்ல போனால் ஆண்கள் வந்து நாவால் பெண்ணுடைய மர்ம உறுப்பை சுவைப்பது, கையால் வருடுவது ஆகியவற்றினால் கூட ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். அதனால ஆண்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நமக்கு இருக்கிற அந்த மர்ம உறுப்பு இனப்பெருக்கத்துக்கு மட்டும்தாங்கிற ஒரு விஷயத்த ஆண்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். First point. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, பெண்களோட சைக்காலஜி பிரகாரம் ஆண்கள்கிட்ட இருந்து பெண்கள் விரும்புறது காதலை மட்டும்தான், அன்பை மட்டும்தான், ஒருபோதும் காமத்தை அல்ல. இது வந்து சைக்காலஜி சொல்லுது. சைக்காலஜிக்கல் பிரகாரம் ஒரு ஆணினுடைய மனநிலை காமத்தை சார்ந்திருக்கும், காதலில் தொடங்கி காமத்தில் முடியும். ஆனா ஒரு பெண்ணினோட மனநிலை காதலில் தொடங்கி கடைசி வரை காதலில் தான் இருக்கும். அதனால ஆண்கள் பெண்கள் கிட்ட தங்களுடைய காதலை எப்படி வெளிப்படுத்தலாம், அன்பை எப்படி வெளிப்படுத்தலாம், ஆசையை எப்படி வெளிப்படுத்தலாம், பிரியத்தை எப்படி வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற டெக்னிக்கை கொண்டு வரணுமே தவிர பெண்களை வந்து இந்த கலவி மூலமாவே அவங்கள நம்மளுக்குள்ள திருப்தி அடைய வைக்க முடியும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்படி பார்த்தா ஏன் பல பெண்களுக்கு ஆண்களை பிடிக்காம போகுது? அந்த ஆணால் என்ன எதுவும் பண்ண முடியாதா என்ன? பெண்கள் விரும்புவது காதலை மட்டும்தான், காமத்தை அல்ல. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நிறைய ஆண்கள் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பெண்கள் ஆண்களிடத்துல உறுப்பையினுடைய அந்த சைஸை விரும்புறாங்க அப்படின்னுட்டு ஆண்களிடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மைண்ட் செட் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட வந்து உறுப்பு சைஸை விரும்புகிறாங்க. உறுப்பு ஒரு ஆணுக்கு பெரிதாக இருந்தால் தான் பெண்கள் லைக் பண்ணுவாங்க. இது முற்றிலும் தவறான கருத்து. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எந்த பெண்ணும் அந்த மனநிலையில் இருக்கவே மாட்டாள். சரிங்களா? இதை போட்டு இது வந்து இப்போ ரீசன்ட் டைமில் இது ரொம்ப ஒரு பரவலான விஷயமாயிடுச்சு. அப்படி கிடையவே கிடையாது. இதை ஒன்று புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆண்கள் கொஞ்சம் ரியாலிட்டியும் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, எந்த ஒரு உறுப்புமே அதற்குரிய அளவில் இருந்தாதான் அழகு. அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கவர்ச்சி.
சரிங்களா? இருப்பதை வைத்து திருப்தி பட்டுகிறது தான் நிம்மதி. அந்த இருப்பதுக்கு மேலே ஆசைப்பட்டோம்னா துன்பம் வந்து சேர்ந்துடும். அதன்படி பார்த்தோம்னா ஒரு ஆணுக்கு எழுச்சி நிலையில் 3 இன்ச்சுக்கு அல்லது 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே திருப்திகரமான ஒரு இல்லறத்தில் அந்த ஆணால் ஈடுபட முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும். எழுச்சி நிலையில பல ஆண்கள் சுருங்கிய நிலையில அளவெடுப்பாங்க. அவங்களுடைய உறுப்பை சுருங்கிய நிலையில அளவெடுப்பாங்க. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நம்மளோட உடம்புல ரெண்டே ரெண்டு உறுப்பு மட்டும்தான் சமயத்துக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும். ஒன்று ஆண்களினுடைய மர்ம உறுப்பு, ரெண்டாவது உங்களோட கண்ணுக்குள்ள இருக்க அந்த கருவிழி பாப்பா. இந்த ரெண்டும் தான் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சுருங்கி விரியும். அதன்படி சில நேரங்கள்ல ஆணினுடைய உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். இது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னாங்க, 100க்கு 80% ஆண்கள் சுருங்கிய நிலையில் மிகச்சிறிய உறுப்பினை பெற்றிருக்கிறார்கள். சுண்டு விரலுக்கும் குறைவான சைஸிலேயே உறுப்பினை பெற்றிருக்கிறாங்க. இந்த உறுப்பினோட சைஸை பார்த்துட்டு பல ஆண்கள் வந்து அச்சச்சோ எனக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிறாங்க, வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். சுருங்கிய நிலையில் இருக்கும் அதே உறுப்பு எழுச்சி நிலையை அடைந்தால் 4 மடங்கு நீளத்தில் பெரிதாகும். சில பேருக்கு 3 மடங்கு நீளத்துல பெரிதாகும். இப்போ ஒரு சுண்டு விரல் சைஸுக்கு இருக்கிற அந்த உறுப்பு கூட நல்ல எழுச்சி அடைஞ்சிச்சுன்னா பிரம்மாண்டமாக பெரிதாகும், மிக பிரம்மாண்டமாக பெரிதாகும். அதனால இப்ப நீங்க அளந்து பார்க்கலாம். இப்போ உங்க உறுப்பு நல்லா எழுச்சி அடையும் போது ஒரு டேப் வச்சு அளங்க, ஸ்கேல் வச்சு அளங்க. இப்படி அளக்கும் போது அதனுடைய சைஸ் எவ்வளோ வருதுன்னுட்டு நோட் பண்ணிக்கோங்க. அது 3 இன்ச் ஆர் 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் it's normal, comfortable அப்படின்னு நினச்சிக்கோங்க. இது இல்லை சார், நீங்கள் சும்மா சொல்கிறீங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, இவ்வளவு ஒரு சிறிய உறுப்பு வந்து விரும்புவாங்களா, இவ்வளோ சிறிய உறுப்பை வச்சுட்டு ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. நான் ஆதாரம் இல்லாமல் எதையும் பேசலை. ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பை ஒரு பாட்டியின் சுருக்கு பையோடு நாம் எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கலாம். ஒரு பாட்டியோட சுருக்கு பையை பாருங்க, மேலே வந்து நாட்டு இருக்கும், அதாவது கயிறு இருக்கும். இந்த கயிறு தான் பார்த்தீங்கன்னா நரம்பு பகுதி. ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச் வரை இருக்கிற நரம்பு பகுதி. இந்த முதல் 2 இன்ச் வரையில இருக்கிற நரம்பு பகுதியிலே உணர்வு நரம்புகள், ஒரு பெண்ணை கிளர்ச்சி அடைய வைப்பதற்கும் உச்சத்தை அடைய வைப்பதற்கும் தேவையான உணர்வு நரம்புகள் அங்கு அதிகமாக இருக்கு. ஸோ அந்த 2 இன்ச்சை தூண்டி விட்டாலே அந்த பெண் உச்சத்தை அடைஞ்சிருவா. அந்த 2 இன்ச்சுக்கு மேலே போனால் எப்படி பாட்டியோட சுருக்கு பையில மேலே இருக்கிற கயிறுக்கு கீழே ஒன்றுமே இல்லை, எம்டி காலி தானே, காலி பேக், அந்த மாதிரி தான் உள்ள எம்டி காலி பேக், உணர்வு நரம்புகள் இல்லை. ஸோ ஆண்களுடைய அந்த உறுப்பு 3 இன்ச் அல்லது 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே அது திருப்திகரமான இல்லறத்திற்கு வழிவகுக்கும். நல்லா இதை வந்து புரிஞ்சுக்கணும். இதில் பல ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உறுப்பு பெரிதாக இருந்தால் தான் திரவம் உள்ளே போய் கருமுட்டை அடைஞ்சு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். சின்ன உருவம் இருந்தால் குழந்தை பிறக்காது அப்படின்னு. இது முற்றிலும் தவறானது. ஒரு ஆணினுடைய அந்த திரவம் பீச்சி அடிக்கும் போது 4 மடங்கு வேகத்தில் பீச்சி அடிக்கப்படும். இப்படி அடிக்கப்பட்டு அது பெண்ணுடைய மர்ம உறுப்புக்கு போன உடனே அது அந்த பெண்ணுடைய மர்ம உறுப்புல ஒரு பம்பு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும், உள்ள உறிஞ்சிக்கிற ஒரு குழாய் மாதிரி இருக்கும். இந்த திரவம் உள்ள போன உடனே அந்த பம்பு வந்து அப்படியே உறிஞ்சிக்கும் அந்த திரவத்தை. அப்படி உறிஞ்சிக்கும் போது அதிலிருந்து அந்த உயிரணுக்கள் லட்சக்கணக்கான, லட்சனா மில்லியன் கணக்கான உயிரணுக்கள் அந்த கருமுட்டையை தேடி போகும், ஓடும். அப்படி ஓடி போய் ஒரே ஒரு உயிரணு மட்டும்தான் கருமுட்டையை தொலைச்சிக்கிட்டு உள்ள போகும், தொலைச்சிக்கிட்டு உள்ள போகும். அப்படின்னா மனித பிறவி எடுத்ததே நம்மளுடைய மிகப்பெரிய பாக்கியம், நம்மளுடைய மிகப்பெரிய முயற்சியினால தான் அந்த மனித பிறவியை நம்ம எடுத்திருக்கோம். ஒவ்வொரு உயிரினமும் போராடித்தானே போய் கருமுட்டையை அடையுது. இப்போ அந்த உயிரணு போல இன்னொரு உயிரணு போயிருக்கும், அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். அப்போது மனிதர்களாக நினைக்கணும், நாம் போராடி தான் இந்த பிறவியே எடுத்துருக்கிறோம், சும்மா மனித பிறவிக்கு வரல. அப்போது நாம் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனம் தளரவே கூடாது, போராடணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொன்னேன் இதை. அதனால் குறியுடைய சைஸ் முக்கியம் இல்லை, அது சின்ன சைஸாக இருந்தால் கூட அது பீச்சி அடிக்கிற வேகம் இருக்குது. அப்படியே அது குறைவான இடத்துல பீச்சி அடித்தாலும் அந்த பெண்ணோட உடம்பு அந்த மர்ம உறுப்புக்குள்ளே இருக்க அந்த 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 உறிஞ்சு குழாய் வந்து அது இழுத்துக்கும், இழுத்துட்டு அது அழகாக உள்ளே போய் செட்டில்ட் ஆகிடும். இன்னும் சொல்ல போனால் உயிரணுக்கள் நீந்தி போகிற தன்மையும் அதுக்கு இருக்குது. ஒரு ஆரோக்கியமான உயிரணுக்கள் நல்லா நீந்தி போகும். இத்தனை விஷயம் இருக்கு. இதையும் மீறி சில ஆண்கள் என்னதான் சொன்னாலும் ஒரு சின்ன கவர்ச்சிக்காகவாவது எங்களுக்கு கொஞ்சம் பெரிதா இருந்தா நல்லா இருக்குங்க, ஆசை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்குங்கன்னு நினைக்கிறவங்க இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியல. ஏன்னா என்னதான் கருப்பா இருந்தாலும் அழகு அப்படின்னு சொன்னாலும் கருப்பா இருக்கிறவங்களுக்கு ஒரு வெள்ளையா இருக்கிறவங்களை பார்த்தா ஒரு ஆசை, கொஞ்சமாவது கலரா நம்ம இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு ஒரு ஆசை, மனித இயல்பு. அதனால உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வேணா நான் சொல்லித்தரேன். virgin coconut oil அப்படின்ட்டு நீங்க ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. அது என்ன virgin coconut oilனா, நம்ம தேங்காய் எண்ணெய் எப்படிங்க தயாரிப்போம்?
தேங்காய் பருப்புலேருந்து தயார் பண்ணுவோம். ஆனால் நல்ல தேங்காய் பருப்பை வந்து அப்படியே காய வைக்காமல் எடுத்துட்டு, ஏன்னா காஞ்சிருச்சுன்னா அதை பார்த்திங்கன்னா சல்ஃபர் யூஸ் பண்ணுவாங்க. அதுலேருந்து எண்ணெய் எடுத்தீங்கன்னா அது நம்ம சமையலுக்கு உள்ளுக்கெல்லாம் எடுத்துக்க முடியாது. நீங்கள் தேங்காய் பாலை எடுத்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு பால்னு சொல்லுவோம், திக் பால், அதை எடுத்துட்டு நல்லா உருளின்னு சொல்லுவோம். அடிகனமான பாத்திரத்தில் அந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு மிதமான சூட்டில் நல்லா கிளறணும். இப்படி கிளறுனீங்கன்னா அந்த தேங்காய் பால்லேருந்து அந்த தேங்காய் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்படி பிரிஞ்சு வரும்போது நல்லா ஆறின பிறகு அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் virgin coconut oil னு சொல்கிறது. மருத்துவ குணத்துக்கு பேர் போனது. அதாவது எல்லா விதமான நோய்க்கும் தீர்வு. உச்சி முதல் பாதம் வரை இருக்க எல்லா மருந்துக்கும் வியாதிக்கும் தீர்வு. உள்ளுக்கு எடுத்துக்கலாம், மேல் பூச்சா பூசிக்கலாம். அதுபடி பார்த்தா நல்ல நரம்புகளுக்கு புத்துணர்ச்சியும் ஒரு விதமான ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதில் இது முன்னிலை வைக்கும். அதன்படி பார்த்தோம்னா நீங்கள் இந்த கோகோனட் ஆயிலை, தேங்காய் எண்ணெயை ஒரு 5-6 சொட்டு, இந்த virgin coconut oil ஒரு 5-6 சொட்டு எடுத்துட்டு ஆண்கள் அவர்களுடைய உறுப்பில் தடவிட்டு மெல்லி ஒரு மசாஜ், ஒரு 10லேருந்து 15, 5லேருந்து 10 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் டு 1 hour அப்படியே விட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணியில் குளிச்சுக்கோங்க. இது ரெகுலராக 1 வீக் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் 1 வீக்கு 1 டே விட்டு ஒரு நாள் அப்படின்னுட்டு வாரத்துக்கு ஒரு 2-3 தாடி செய்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த உறுப்பில் போகிற நரம்புகளுடைய தளர்வு நீங்கும், இரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்கும், புத்துணர்ச்சி அடையும். சுருங்கி போன ஒரு புத்துணர்ச்சி இல்லாத ஒரு தொங்கி போன உறுப்பும் நல்ல புத்துணர்ச்சி அடையும், எழுச்சி அடையும், பெரிதாகும், நீளமாகும். இது ஒரு சிம்பிளான டிப்ஸு, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? மற்றபடி இருப்பதை வைத்து திருப்தி அடைக. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. பெண்களை உங்களுடைய அன்பால் கட்டுப்படுத்துங்க, ஆசையால் கட்டுப்படுத்துங்க, பேச்சினால் கட்டுப்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.